இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பாறை மதுரை மாவட்டம் மாங்குளம் என்னும் பகுதியில் உள்ளது. இளந்தமிழே சிற்பி பாலசுப்பிரமணியம். தமிழ் மொழியின் நடை அழகியல் திஹிசுயு நடராசன். தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார். செந்தமிழ், செந்நிறம், செம்பருதி. பண்புத்தொகைகள். சிவந்து. வினையெச்சம். வியர்வை வெள்ளம். உருவகம். முத்து முத்தாய். அடுக்குத் தொடர். இளந்தமிழே. செம்பரிதி மலை மேட்டில் தலையைச் சாய்ப்பான். செந்நிறத்துப் பூக்காடாம் வானமெல்லாம் தம் கைகள் அதனைப் போல் சிவந்து நோகத். தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவை எல்லாம் வியந்து பாட. எம்மருமைச் செந்தமிழே, உன்னை எல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ? இயம்பிடாயே.
மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய் முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டு மந்தப் பழமை நலம் புதுக்கு தற்கு மெய் சிலிர்க்கத் தமிழ்க்குயிலே கூவி வா வா. கூந்ததனை உடைத்தெழுந்த சிங்கம் போலக் குளிர் பொதிகைத் தென் தமிழே சீறி வா வா. சிற்பி பாலசுப்பிரமணியம். இக்கவிதை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் எனப் பன்முகம் கொண்டவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறைத் தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்பிற்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் நூலிற்காகவும் இருமுறை சாகித்திய அகாதமி விருது பெற்றவர். ஒலிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆகியவர். இலக்கியச் சிந்தனைகள், மலையாளக் கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரை நூல்களையும் எழுதியுள்ளார்.
மலையாளத்தில் இருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். உறுப்பிலக்கணம். சாய்ப்பான். சாய் கூட்டல் இக்கூட்டல் இக்கூட்டல் ஆன். சாய். பகுதி. இப். சந்தி. இப். எதிர்கால இடைநிலை. ஆன். படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி.
விம்முகின்ற விம்மு கூட்டல் கின்று கூட்டல் அ விம்மு பகுதி கின்று நிகழ்கால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. வியந்து. விய கூட்டல் த் கூட்டல் கூட்டல் உ விய பகுதி த் சந்தி ண்டு ஆனது விகாரம். தி இறந்தகால இடைநிலை. உ வினையெச்ச விகுதி.
செம்பரிதி செம்மை கூட்டல் பருதி. விதி ஈறுபோதல். செம் கூட்டல் பரிதி செம்பரிதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. வானமெல்லாம். உன்னையல்லால் உன்னை கூட்டல் அல்லால். விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உன்னையல்லால். செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே. விதி ஈறுபோதல். செம் கூட்டல் தமிழே. விதி முன்னின்ற மெய் திரிதல். செந்தமிழே.